தீபாவளி முடிஞ்சு புது படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த வருஷம் வழக்கமான பெரிய நட்சத்திரங்கள் படங்கள் இல்லாமல் இளம் தலைமுறை நடிகர்கள் நடித்த ஒரு முக்கியமான ஒரு 3 படங்கள் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் எது இந்த ரேஸில் முதலிடத்தை பிடிச்சிருக்கு, எந்த படம் வசூலை குவிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த தீபாவளியே ரொம்ப ஸ்பெஷலான தீபாவளி. பொதுவாகவே பார்த்திங்கன்னா எல்லா தீபாவளிக்கும் முக்கியமான நடிகர்கள் படம் களமிறங்கும். அதுவும் வந்து ஒரு பெரிய போட்டியோடு தான் இருக்கும். ரஜினி, கமல், அஜித், விஜய், அப்புறம் பார்த்திங்கன்னா சிம்பு, தனுஷ்னு மாறி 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 இருக்கும். அப்புறம் பெரிய ஹீரோக்களாக இருக்கக்கூடிய விக்ரம், கார்த்தி, சூர்யா இவங்களோட படங்களும் இருக்கும். ஆனால் இந்த தீபாவளிக்கு தான் வேறு யார் பெரிய நட்சத்திரங்களுடைய படங்களுமே இல்லாமல் ஒரு அப்கமிங் ஹீரோஸு அது மாதிரியான ஒரு படங்கள் தான் இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. ஸோ தீபாவளியை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை 17ஆம் தேதி இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ 4 நாள் முழுசாக முடிஞ்சிருக்கு இந்த படங்கள் ரிலீஸ் ஆகி. அப்படி பார்க்குறப்ப எல்லாரும் மிகுந்த எதிர்பார்ப்போட வெளியான படம் பிரதீப் ரங்கநாதன் நடித்த டியூட் படம். இந்த படத்தை வந்து கீர்த்தீஸ்வரன் அவர் தான் ஒரு அறிமுக இயக்குனர், அவர் டைரக்ட் பண்ணியிருந்தார். சாய் அபயங்கர் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தாங்க. தெலுங்கு ஒரு பெரிய ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இவங்க தான் ஜிபியு அஜித் நடித்த குட் பேட் அக்லி படத்தையும் தயாரித்து ரிலீஸ் பண்ணவங்க. அவங்க தான் அந்த படத்தை தயாரிச்சிருந்தாங்க. ஸோ தமிழ் அண்ட் தெலுங்கு பைலிங்குவலாக அந்த படம் உருவாச்சு. இந்த படம் எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆன மாதிரியே யூத்துக்கிட்டையும் இப்போ இருக்கிற 2K and Gen Z அந்த கிட்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கள் நிறைய படத்தில் இருந்தது. மியூசிக் ரொம்ப சூப்பராக கை கொடுத்தது. கேமரா, மற்ற ஸ்க்ரீன் ப்ளே, பிரதீப்போட ஒரு இன்னசென்ட் பர்ஃபார்மன்ஸ், இது எல்லாமே சேர்ந்து இந்த படம் ஒரு 3 நாட்களில் தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடு கிராஸ் அமௌண்ட் 66 கோடி கலெக்ட் ஆச்சு. நாலாவது நாளாக நேற்றைய தினம் தீபாவளியை முன்னிட்டு ஒரு பெரிய புக்கிங் இருந்தது படத்துக்கு. அதையும் சேர்த்து ஒரு 80+ அந்த அளவுக்கு இந்த படம் வசூல் பண்ணி கொடுத்திருக்கு. ஸோ இன்றைய கலெக்ஷனும் சேர்த்தா 100 கோடி நோக்கி இந்த படம் நிச்சயமாக நகரும். 100 கோடி கிளப்பில் இந்த படமும் ஜாயின் பண்ணும். ஏற்கனவே பிரதீப் ரங்கநாதன் நடித்த லவ் டுடே அந்த படம் வந்து எதிர்பார்க்காத அளவில் வெளியாகி மிகப்பெரிய ஹிட்டு, 100 கோடிக்கு மேலே வசூலை கொடுத்த படம். ஸோ முதல் 100 கோடி கிளப்பாக பிரதீப்புக்கு அமைஞ்ச படம் அது. அதனைத் தொடர்ந்து வெளியான டிராகன் படம் அதுவும் பயங்கரமாக ஒரு ஆடியன்ஸ் கிட்டேருந்து ஒரு ரெஸ்பான்ஸை கிரியேட் பண்ணி அதுவும் 100+ கோடி கலெக்ட் பண்ணி கொடுத்தது. ஸோ ரெண்டாவது படமும் அவருக்கு 100 கோடி கிளப்பில் ஜாயின் பண்ணிச்சு. இந்த படமும் 100 கோடி கிளப்பை நோக்கி நகர்ந்துட்டுருக்கு. அநேகமாக நான்காவது நாள் 80 அப்படிங்கிறப்ப ஐந்தாவது நாள் கலெக்ஷன் சேர்த்தா 100 கோடி அசால்ட்டாக கிராஸ் பண்ணும். நிச்சயமாக இந்த படமும் 100 கோடி கிளப்பில் உட்காந்து ஒரு ஹேட்ரிக் வெற்றியை பிரதீப் ரங்கநாதன் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பைசன் படம். ஸோ மாரி செல்வராஜ் இயக்கத்தில் மிகுந்த எதிர்பார்ப்போட கடந்த ஒரு 2 ஆண்டுகளுக்கு மேலாக உருவான படம் தான் பைசன் காளமாடன். இந்த படத்தில் வந்து நடிகர் விக்ரமனுடைய மகன் துருவ் விக்ரம் ஹீரோவாக ஆக்ட் பண்ணியிருந்தார். ஹீரோயினா அனுபமா பரமேஸ்வரன் அண்டு முக்கியமான ஒரு ரோலில் ரெஜிசா விஜயன் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. ஸோ பசுபதி, லால் முக்கியமான கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. அமீரும் ஒரு சூப்பரான கேரக்டர். ஸோ இந்த படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் தீபாவளிக்கான படமாக இது ஒரு ஃபெஸ்டிவல் படமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ வழக்கமான மாரி செல்வராஜ் படங்கள்லேருந்து கொஞ்சமும் அச்சு பெசகாமல் முதல்ல பாதியும் கொஞ்சம் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து மற்ற விஷயங்களையும் சேர்த்து இரண்டாம் பாதியும் இருந்ததுனால ஒரு கலவையான விமர்சனங்களோட தான் இந்த படம் தீபாவளி ரேஸில் களமிறங்கி ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த படம் முதல் 3 நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு 35 கோடி கிட்ட வசூல் பண்ணி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்க நாட்களும் ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு புக்கிங்கோடு தான் படங்கள் போயிட்டுருக்கு. இருந்தாலும் இந்த படம் 50ங்கிறது ஒரு பெரிய அச்சீவ் பண்ணுறதாக இருக்கும் இந்த படத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா மூன்றாவதாக எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆன படம் ஹரிஷ் கல்யாண் நடிப்பில் சண்முகம் முத்துசாமி இயக்கத்தில் ரிலீஸ் ஆன டீசல் படம். இந்த டீசல் படம் வந்து அதுல்யா ரவி ஹீரோயினாக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு பிளாக் கோல்டு அப்படின்னு சொல்லப்படுற குருடாயில் கடத்தி அதன் மூலமாக தரம் பிரித்து டீசலை கள்ள மார்க்கெட்டில் விற்று அது சம்மந்தமான ஒரு கதை. ஸோ வடசென்னை கதை காலத்தில் மீனவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை சேர்த்து உருவான அந்த படம் ஒரு ஆவரேஜ் படமாக தான் அமைஞ்சுது. ஸோ புதுசாக எதுவுமே இல்லாமல் ஒரு விக்கிபீடியாவையும் ஒரு டாக்குமெண்ட்ரியும் பார்த்த ஒரு ஃபீல் தான் இருந்ததுனால அவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலை இந்த படம். ஹரிஷ் கல்யாணுடைய முந்தைய படங்களான பார்க்கிங், லப்பர் பந்து போன்ற படங்கள் கொடுத்த ஒரு வெற்றியை இந்த படம் கொடுக்க தவறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த படம் லாஸ்ட் ஒரு 3 டேஸில் 3 கோடி அளவுக்கு வசூலை கொடுத்துருக்கு. ஸோ இந்த படமும் ஓரளவுக்கு ரசிகர்களை கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி வந்து நட்டி நடராஜ் நடித்த கம்பி கட்டின கதை அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அது ஒரு 50-55 லட்ச ரூபா வரைக்கும் வசூல் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இந்த 4 படங்கள் தான் இந்த தீபாவளிக்கு மொத்தமாகவே ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த தீபாவளி தான் பெரிய நட்சத்திரங்கள் யாருமே இல்லாமல் ஒரு அப்கமிங் ஹீரோஸ் நடித்த படங்கள் மட்டுமே ஒரு வெளிவந்த ஒரு தீபாவளியாக வந்து இந்த அளவுக்கு ஒரு வசூலை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ 100 கோடி அப்படிங்கிறது தீபாவளி ஒரு ஃபெஸ்டிவலில் மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் தான். ஸோ அதனால் தொடர்ந்து பிரதீப் ரங்கநாதன் படங்களுக்கு மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அடுத்தடுத்த படங்களும் அவருக்கு அதை நோக்கிய நகரும். அதுக்கு அடுத்ததாக இப்போ டிசம்பரில் வந்து அவர் நடிப்பில் விக்னேஸ்வரன் டேரக்டரில் எல்லைக்கு படமும் ரெடியாக இருக்குது. ஸோ அதுவும் தீபாவளிக்கு வரதாக இருந்தது. அது கொஞ்சம் தள்ளி டிசம்பர் 18 பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு பெரிய பிளாக் பாஸ்டராக அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எல்லா அம்சங்களும் அந்த படத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து யூத்தோட பல்ஸை பிடிச்சி அந்த மாதிரியான படங்களையே கொடுத்துட்டு இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் இந்த தீபாவளி படங்கள் பற்றின ஒரு அப்டேட். இதை தாண்டி தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா நடித்த ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் கருப்பு படத்தினுடைய ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு. ஸோ சாய் அபயங்கர் மியூசிக்கில் ரொம்ப பிரமாதமாக இருந்தது இந்த படமும். இதில் ஹீரோயினாக த்ரிஷா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் மிகுந்த எதிர்பார்ப்போட உருவாயிட்டிருக்கு. ஆல்ரெடி இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்துட்டுருக்கு. இனிமேல் ஒவ்வொரு அப்டேட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அநேகமாக இந்த படமும் பொங்கல் ரேஸில் களமிறங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. ஏற்கனவே பொங்கலுக்கு வந்து ஜனநாயகன் படம் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதை தாண்டி இந்த படமும் அதே பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு வரலாம்ங்கிற ஒரு தகவலும் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சூர்யாவினுடைய படம் ஒரு கருப்பு படம்ங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு படமாக உருவாயிட்டிருக்குங்கிற தகவலும் வந்திருக்கு. அடுத்தடுத்த படங்களும் அவருக்கு ரொம்ப லைனப்பில் நல்ல படங்களாக அமைஞ்சிருக்கு. ஸோ ஏற்கனவே கங்குவா படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு அப்புறம் இமீடியட்டாக கார்த்திக் சுப்பராஜோட ரெட்ரோ படத்தில் நடித்தார். அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய வசூலை கொடுத்தது அவருக்கு. அதனைத் தொடர்ந்து கருப்பு படமும் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. இது இல்லாமல் அடுத்தது வெங்கி அட்லூரி டைரக்டரில் அடுத்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு சூர்யா. அதை தவிர்த்து அடுத்த ரெண்டு படங்களும் அவருக்கு சூப்பரான ஒரு லைனப்பில் வந்திருக்கு. ஸோ சூர்யாவுக்கும் ஒரு பெரிய மார்க்கெட் கிரியேட் ஆகிருக்கு. பாலிவுட் அளவுக்கு இன்றைக்கி சூர்யா தன்னை ஒரு நிலைநிறுத்தி பாலிவுட்லேயும் அறியப்படுற ஒரு ஹீரோவாக இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்ட விஷயம். நன்றி.